விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவைகுண்டம் தொகுதி மாவட்ட செயற்குழு கூட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள ஆனந்தபுரத்தில் வைத்து மாவட்ட செயலாளர் இ. திருமா சுரேந்தர் தலைமையில் நடைபெற்றது. தொண்டர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் சரவணராஜா அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்வில் தொண்டர் அணியின் மாநில துணை செயலாளர் ஏ. போ. திருமா சுதாகர், கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் இரா. பூ. தமிழ்குட்டி, திருச்செந்தூர் திருவைகுண்டம் மண்டல துணை செயலாளர் கோ. திருவள்ளுவன், ஒன்றிய செயலாளர்கள் சாத்தான்குளம் செந்தில்குமார், திருவைகுண்டம் ராஜ்வளவன், ஆழ்வார் திருநகரி செல்வகுமார், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர் பவதாரணி, தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் கட்டாரிமங்கலம் ஆறுமுக நயினார், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர் வே. ஆ. நயினார், விவசாயி பாதுகாப்பு இயக்க மாவட்ட துணை அமைப்பாளர் அமல்ராசன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் தொகுதி அமைப்பாளர் கருவை பிரபு, சாத்தான்குளம் தெற்கு ஒன்றிய பொருளாளர் சுந்தர், ஆத்திக்காடு சின்னத்தம்பி, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை பொறுப்பாளர் முகைதீன், தொண்டரணி பொறுப்பாளர்கள் சின்னத்துரை முருகப்பெருமாள், சாத்தான்குளம் வடக்கு ஒன்றிய பொருளாளர் ஜபமணி, திருவை நகர பொருளாளர் பொன்ராஜ் வளவன், சாத்தான்குளம் வழக்கறிஞர்கள் சுப்பையா, சேம்ஸ் ஜேசுதுரை, பாக்கியராஜ், கருங்குளம் கிருஷ்ணமூர்த்தி, மகேஷ், ஈசி அபா, திருவை ஒன்றிய அமைப்பாளர் முத்துராஜ், முன்னாள் நகர செயலாளர் முத்துலிங்கம், மங்களக்குறிச்சி பிரபா லட்சுமணன், நார்த்தங்குறிச்சி முகாமை சார்ந்த மரியானந்தம், முகேஷ் கண்ணா, செல்வகுமார், செல்வன், ராஜா, வசந்தகுமார், வேல்முருகன், கருவேலம்பாடு கிருஷ்ணன், அமுதுராங்குடி வல்லரசு பாண்டியன், கனகவல் செல்வன், தாய்வழி முகாமைச் சேர்ந்த முகேஷ், மதுரை வீரன், அண்ணாநகர் செல்வம் உள்ளிட்ட கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.